السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيد لك كيدا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகுக. ஆமீன். அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையால் இன்றைக்கு 8வது நாளுடைய தராவிகை அல்லாஹுவின் கிருபையால் நிறைவுபடுத்தியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயங்களில் ரொம்ப முக்கியமான அத்தியாயம் சூரா யூசுப். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரில், ஒரு நபியினுடைய பெயரில் ஒரு அத்தியாயம். அல்லாஹ் இந்த சூறாவுக்கு நிறைய தனித்தன்மைகள் கொடுத்திருக்கிறான். நபிமார்களின் பெயர்களில் நிறைய சூறாக்கள் அதற்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சூரா யூசுஃபை அழகிய வரலாறு என்று சொல்வது மட்டுமல்ல, ஒரே வரலாறு ஒரே இடத்திலே மொத்தமாக பேசுகிற வரலாறு. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பில இருந்து அவருடைய ஆட்சி அதிகாரம் வரைக்கும் உண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் ஒரே குர்ஆனில் அந்த ஒரே சூறாவில் மொத்தமாய் முடித்து விடுகிறான். அதற்கு பிறகு வேறெங்கும் இவருடைய வரலாறு தொடர்வதில்லை. அதே போல குர்ஆனில் அழகிய வரலாறு என்று சொல்வது மட்டுமல்ல, நிறைய செய்திகள் இந்த ஒரு சூறாக்குள்ளிலே அடக்கம். நீங்கள் கனவு சம்பந்தமான மார்க்கத்தினுடைய விளக்கங்கள் குறித்து நீங்கள் பார்த்தால் இந்த அத்தியாயத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். காதலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதே போல சிறைச்சாலைகள் சம்பந்தமான சட்டங்கள், அதே போல ஆட்சியாளர்களுக்கு தேவையான சட்டங்கள், அதே போல பல்வேறு சூழ்ச்சிகளிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்குண்டான சட்டங்கள் என்றெல்லாம் இந்த வரலாற்று நிகழ்வுகள் நிறைய நீளுகிறது. ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு நிறைய சட்டங்களை இந்த உம்மத்திற்கு சொல்லியும் தருகிறது. மேலே உள்ள இந்த வசனம் கிட்டத்தட்ட ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைச்சாலைக்கு போகிறார்கள். இந்த சிறைச்சாலைக்கு போகிறது போது ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருந்தாலும் ஒரு சில செய்திகள் நம்முடைய கவனத்திற்கு பொதுவாக அந்த கனவு சம்பந்தமாக இதில் ஒரு 3 இடம் தொடர்ந்து வருது. அதில் முதல் இடத்துல முதல் முதல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு பார்க்குறாங்க. அதை தகப்பனார்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு 11 நட்சத்திரம் சூரியன் சந்திரன்லாம் சஜிதா செய்கிற மாதிரி நான் பார்த்தேன். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இப்படி இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாதப்பா, இது கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கனவுகள் அர்த்தம் தெரியும். இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, காலயா புனையலா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக, உங்களுடைய சகோதரர்கள்ட்ட இந்த கனவு சம்பந்தமாக சொல்ல வேணாம், ஃபயகீது லக்க கைதா, அதனால உனக்கு ஏதாவது சூழ்ச்சிகள் ஏற்படும், தீங்கு ஏற்படும், ஷைத்தான் அது மாதிரி ஏற்படுத்திடுவான், இந்த கனவை நீ வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கனவை அவர்கள் சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த கனவினுடைய தாக்கம் அவர்களுக்கு நடந்தது. இது ஒன்று. இரண்டாவது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலைக்கு போனார்கள். சிறைச்சாலையில இருக்கிற போது அங்கிருக்கக்கூடிய கைதிகள் கனவு பார்க்கிறார்கள். 2 பேர் கனவு பார்த்தாங்க. அதுல ஒருத்தர் இன்னி அரானி அசீரு ஹம்ரா, மதுவை பழங்களிலிருந்து பிழிந்து எடுப்பதை போல நான் கனவு பார்த்தேன்னு ஒருத்தர் சொன்னார். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் இன்னி அரானி அஹமிலு ஃபௌக ரஅசி ஹுப்சன் தகுலு தைரு மின்ஹு, நான் வந்து தலையில ரொட்டியை வாங்கி வச்சுட்டு சுமந்து கொண்டு போகிறேன், அதிலிருந்து பறவைகள் எல்லாம் குத்தி தின்பதை போல கனவு பார்த்தேன் அப்படின்ட்டு சிறைச்சாலைக்குள்ளே சிறை கைதிகள் பார்த்த கனவு. கடைசியாக அந்த கைதிகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட வந்து விளக்கம் கேட்கிற போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு உணவு வருவதற்கு முன்னால் கண்டிப்பாக அந்த விளக்கத்தை நான் சொல்லி விடுவேன் என்று சொல்லி அந்த விளக்கத்தை கொடுத்தார்கள். உங்களிலே முதல் கனவு கண்டவர் யார் மதுபானம் புளிவதை போல பார்த்தாரோ அவர் உண்மையிலேயே பழச்சாறு புளிகிற வேலையை அரசருடைய அரண்மனையிலே அவர் வேலை பார்ப்பார். அவருக்கு அரசருக்கு பழச்சாறு புளிந்து கொடுக்கிற வேலை கிடைக்கும். இரண்டாவது ஒரு பார்த்தவருக்கு தலையிலே ரொட்டியை சுமந்து கொண்டு போவதை போலவும் அதிலிருந்து பறவைகள் சாப்பிடுவதை போலவும் பார்த்தவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய தலையில் காக்கங்கள், கழுகுகள், காக்கைகள் எல்லாம் கொத்தி சாப்பிடும். இப்படியெல்லாம் இந்த கனவு நிறைவேறும் என்று சொன்னார்கள். அப்படியே அது நடந்தது. அதே போல கனவுகளிலே இன்னொரு வகை அரசர் பார்க்கிற கனவு, அதுவும் குர்ஆனிலே வருகிறது. 7 கொழுத்த மாட்டை 7 மெல்லிய மாடு கொழுத்த மாட்டை சாப்பிடுகிறது. அப்படி சாப்பிடுகிற போது இந்த கனவு அரசருக்கு வந்தது. கடைசியா அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கூப்பிட்டு தான் விளக்கம் கேட்டாங்க. அவர் சொன்னார், இந்த 7 கொழுத்த மாடு என்பது முதல் 7 வருஷம் நமக்கு நல்ல விவசாயத்தினுடைய காலம். அடுத்து 7 மெலிந்த மாடு என்பது பஞ்சகாலம். இந்த 7 இளைத்த மாடு கொழுத்த மாடை சாப்பிடுகிற என்று சொன்னால் நம்ம வந்து இந்த நன்றாக இருக்கிற காலங்களிலே சேர்த்து வைத்து கொண்டால்தான் பஞ்ச காலத்திலே அதை செலவழிக்க முடியும். ஆகவே இது பஞ்சத்தினுடைய அறிகுறி என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போலவே அவர்கள் சொன்னது போலவே நடந்தது. அந்த பஞ்ச காலத்தை அவர்கள் தாண்டினார்கள். இதெல்லாம் குர்ஆன்ல ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவை எவ்வளவு அழகாக கையாண்டார்கள் என்பதற்குண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். பொதுவாக இந்த கனவு சம்பந்தமா ஹதீஸுகள்ல குர்ஆன்ல எந்த அளவிற்கு அது சொல்லப்படுதுன்னு சொன்னா, கனவு பொதுவா எதுவுமே இது கனவு தானா, என்ன சும்மா கனவு பார்க்குறியா, என்ன கனவு கண்டுகிட்டு இருக்கியா, என்ன பகல் கனவா என்றெல்லாம் கேட்பார்கள். கனவுக்கும் சில நேரங்களிலே வாழ்க்கையில் நடப்பதற்கும் நடக்கப் போவதற்கும் சம்பந்தம் உண்டு. சில கனவுகளுக்கு சம்பந்தம் உண்டு, சில கனவுகள் நம்மை குழப்புவதற்காக வரும், சில கனவுகளுக்கு அர்த்தமில்லாமல் போகும். கனவு 3 வகை. அர்ருயா தலாசத்து அக்ஸாம், 3 வகையான கனவுகள் உண்டு. அதுல ஃபருயா சாலிஹீன யுஸ்ரா மினல்லாஹ், பொதுவாக நல்லோர்களுக்கு காட்டப்படுகிற கனவு இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு சுப செய்தியாக, புஷ்ரா மினல்லா, அல்லாஹுவின் புறத்திலிருந்து சுப செய்தியாக காட்டப்படும். இரண்டாவது கனவு ருயா தஹ்ஸீன மின ஷயாத்தீன், ஷைத்தான் புறத்திலிருந்து அவர்களை பயமுறுத்துவதற்காக கவலைப்படுத்துவதற்காக காட்டப்படும். மூன்றாவது கனவு ருயா மிம்மா யுஹத்திசுல் மர்உ நஃப்ஸஹு, அதாவது தன்னுடைய நஃப்சுக்குள்ளே அவன் வைத்திருக்கிற சில விஷயங்கள் ஆதங்கமாக அந்த நஃப்சு பேசும், அது கனவாக வெளிப்படும். இது கனவுகள் மொத்தம் 3 வகை. அப்ப இந்த முதல் வகையாக இருக்கிற நல்லோர்களுக்கு காட்டப்படுகிற அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள் தான் அது பெரும்பாலும் அர்த்தம் உள்ளதாக இருக்கும். கனவு தானே அப்படின்னு நம்ம எதையும் அலட்சியப்படுத்தவும் கூடாது. சில கனவுகள் சீரியஸாகவும் எடுத்துக்க கூடாது. அதனால இதை எப்படிங்க எடுத்துக்கிறது, இதை எப்படிங்க விடுறது, அது சம்பந்தமாக நாம் யாரிடத்துல கேட்க வேண்டும் என்று தெரிகிறோமோ அவர்கள்ட்ட போய் இது என்னன்னு விளக்கம் கேட்கலாம். ஏன்னா விளக்கம், கனவுக்குண்டான விளக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. சாதாரணமல்ல கனவு என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரக்கூடிய வகையின் 46 வகைகளில் ஒரு பகுதி நல்ல கனவுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வகியோடு தொடர்பு படுத்துகிற போது வகி எப்படி எந்த அளவிற்கு வீரியமானதோ அதை 46 பகுதியாக வைத்தால் அதில் ஒரு பகுதி நல்ல கனவுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கனவுகள் பார்த்திருக்கிறார்கள். அந்த கனவுகளுக்கு விளக்கமும் சொல்லி இருக்கிறார்கள். கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆளுகளாக இருந்திருக்கிற வரிசையில ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அதே மாதிரி பல்வேறு நபிமார்களுக்கு சில பேருக்கு அல்லாஹ் அப்படி ஒரு கனவுகளை விளக்கத்தை கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட ஒரு விளக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுகளுக்கு அதே மாதிரி விளக்கங்க சொல்லுவாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பால் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு, பாலை நான் குடித்து விட்டு மீதம் இருக்கிற பாலை நான் உமர் ரலியல்லாஹு கொடுத்தேன், அவர்கள் அதை குடித்து விட்டார்கள். அப்ப அந்த பாலுக்கு என்ன அப்படிங்கிறப்ப தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் என்பது தக்குவாவாகும்னு சொன்னாங்க. என்னுடைய தக்குவா அது உமர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பால் அப்படிங்கிறது எங்க தக்குவாங்கிற அடிப்படையில சொன்னாங்க. இப்படி நிறைய கனவுகளுக்கு பெருமானார் விளக்கம் கேட்டிருக்கிறார்கள், சொல்லியும் இருக்கிறார்கள். தற்காலத்தில் ஒரு 1200 வருஷங்கள் கிட்டத்தட்ட அந்த ஹஜரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் கனவுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது முஹம்மது இப்னு சீரின் அப்படின்ட்டு ஹஜரத் இமாம்களுடைய காலங்கள் எல்லாம் வாழ்ந்தவங்க, மிகப்பெரிய கல்விமான். அவர்கள் எழுதிய தஅபீர் ருயா அப்படிங்கிற கனவுக்குண்டான விளக்கம் தான் இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அளவுல வைக்கப்பட்டிருக்குது. அதனால பெரிய பெரிய உலமாக்களுக்கு கூட கனவு சார்ந்திருக்கிற விளக்கம் தெரியாது. அது சில பேருக்கு அது கனவுக்கு அல்லாஹ் தரக்கூடிய விளக்கம், அது ஒரு கல்வி, அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்துல தான் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது நம்முடைய மதுஹபினுடைய நிறுவனர், அதாவது தலைவர் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவு பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கபரை வந்து உடைக்கிற மாதிரியும் அதுல இருந்து எலும்புகளை எடுத்து ஒன்றா சேர்த்து தட்டி தட்டி வைக்கிறது மாதிரியும் கனவு. இந்த கனவு பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா ரசூலுல்லாவுடைய கபூர்ல இருந்து அவங்க எலும்பை எடுக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான கனவா இருக்கே அப்படின்றப்ப தான் ஒன்றும் புரியலை, அவங்களுக்கே அது சமயம் புரியலை. அப்புறம் கடைசியில் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அப்பதான் இந்த கனவு வந்து எல்லாத்துக்கும் வர்ற கனவு இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கும், வேற யாருக்கும் இந்த மாதிரி கனவு வராது. ஏன்னா ரசூலுல்லாவுடைய கபூரில் இருந்து இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் என்பது ரசூலுல்லாவுடைய ஹதீஸுகளாகும். அதை தட்டி தட்டி நீங்கள் சேர்ப்பது என்பது, அதை எதெல்லாம் சகிகான ஹதீஸுகளாக இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்வீர்கள். அதுதான் இந்த ஹதீஸ், இந்த கனவுக்கு அர்த்தம் என்று மிகச்சரியாக சொன்னார்கள். இப்படி கனவுக்குண்டான நிறைய விளக்கங்களை ஹஜ்ரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகச் சரியாக கொடுத்திருக்கிறார்கள். அதனால் கனவு என்பது சில பேர்களுக்கு பார்க்கிற போது அது நல்ல விஷயங்களை தான் சொல்லணும். சில பேர் கனவு இப்போ சொல்றப்பவே இவராக ஏதாவது அடிச்சு விட்டுருவார். பார்க்காத கனவை பார்த்ததாகவும் சொல்லக்கூடாது, தெரியாத விளக்கத்தை தெரிஞ்ச மாதிரியும் சொல்லக்கூடாது. இது கனவுக்குண்டான மிகப்பெரிய விளக்கம். சில பேரெல்லாம் நோயாளியாக இருப்பாங்க. நோயாளியாக இருக்கிறப்பவே அவர் சொல்லுவார், என்னன்னு தெரியல கனவுல வெறும் வெள்ளை துணியாக வருதும் பாரு. உடனே இவர் ஆமாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, வெள்ளை துணி பார்க்கக்கூடாது, வெள்ளை துணியை பார்த்தா உடனே அதுதான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி இவராக சொல்லுவார். அதாவது எந்த அளவுக்குன்னா ஒரு 2-3 நாள் நல்லா இருக்கிற மாதிரி உள்ளவரை கூட உடனடியாக கபூருக்கு அனுப்புறது மாதிரி ஒரு விளக்கத்தை டப்புன்னு சொல்லி விட்டுருவார். அப்படி இதெல்லாம் வந்து சில மாதிரி தெரியாத விளக்கங்களை எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. வெள்ளை துணியை பார்த்தா மௌத்தா போயிடுவோம், கருப்பு துணியை பார்த்தா ஹயாத்துல இருப்போம்னு எவன் சொன்னது, அது இதுகளா சொல்றது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அதுக்கு விளக்கம் தெரிஞ்ச ஆளுகள்கிட்ட போய் நம்ம சொல்லணும். கண்டவங்கள்ட்ட போய் டீ குடிக்கிற இடத்துல உட்காந்து சொல்லிட்டு இருப்பார், அவன் டீ வாங்க வந்தவன்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருப்பான். அதனால மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு பெரிய ஆளு, லா யுஃப்தாவ மாலிக் ஃபில் மதீனா, மாலிக் இருக்கிற இடத்தில், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கிற இடத்துல வேற யாரும் ஃபத்வாவும் செல்லாது. பெருமானார் வாழ்ந்த காலத்துல 40 வருஷம் முஃப்தி, பெருமானார் வாழ்ந்த மண்ணுல 40 வருஷம் முஃப்தியா வாழ்ந்தவங்க மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். பெருமானார் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஹதீஸ் பாடம் நடத்தினவங்க. ஆனா அவங்களுக்கே அந்த கனவினுடைய விளக்கங்கள் சிலது தெரியல. கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. கனவுல வந்து வருகிற போது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட செலவாத்து சொல்லிட்டு யாரா சொல்ல நான் மௌத்தாகிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 விரலை காமிச்சிட்டு போனாங்க. 5 விரலை காட்டினாங்க, ஒண்ணுமே புரியல. இது 5 நாளா, 5 மாசமா, 5 வாரமா, 5 வருஷமா, ஒண்ணுமே புரியல. அப்ப அவங்களுக்கே விளக்கம் தெரியல, எவ்வளவு பெரிய ஹதீஸ் கலை மேதை. உடனே அப்ப இப்னு சீரினுடைய காலம், அவங்களும் அங்கதான் இருக்கிறாங்க. உடனே தன்னுடைய பணியாளரை கூப்பிட்டு போய் விளக்கம் கேட்டுட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அவன் விளக்கத்தை வாங்கிட்டு போனவன் அவன் கனவு பார்த்த மாதிரி அவன் அங்கே பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உடனே அந்த கனவை கேட்டுட்டு இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இந்த கனவு உனக்கு கண்டிப்பா வந்திருக்காது, உண்மையை சொல்லி யாரு பார்த்தது? உடனே ஏதாவது கனவுக்கு விளக்கம் சொல்வது ஒன்று, இந்த கனவே நீ பார்க்கலன்னு சொல்றது ஒண்ணு. உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தான் கேட்டு வர சொன்னாங்க, நான் தான் கொஞ்சம் நல்ல கனவா இருக்கேன், நம்ம பேர்ல எழுதிக்கலாங்கிற மாதிரி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னப்பதான் அந்த கனவை வந்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹ்ட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க நேரா மாலிக் ரஹ்மத்துல்லாஹ்ட்ட போனாங்க. போய் சொன்னாங்க, இது 5 நாளும் இல்லை, 5 வாரமும் இல்லை, 5 வருஷமும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்துல 5 விஷயம் சொல்றான். இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸா, அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரிந்தது 5 விஷயம். அதுல ஒண்ணு கியாமத்து நாள் எப்போ வரும்னு அவனுக்கு தான் தெரியும். யுனஸ்ஸிலுல் கைஸ, மழை எப்போது வரும்ங்கிறதும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்ப அறையில இருக்கிறது அது படைக்கப்படக்கூடியது ஆனா பொண்ணா அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். வமா தத்ரி நஃப்ஸி மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு ஒரு மனுஷன் எவ்வளவு சம்பாதிப்பான், அவன் ஹலாலா ஹராமா, அவனுடைய ரிஸ்க் என்ன அப்படிங்கிற விஷயமெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத், அது எந்த இடத்துல போய் மௌத்தாகும், எங்க அடங்குங்கிற அந்த மௌத்து செய்தியையும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். இன்னல்லாஹு அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அறிபவன், அவன் எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவன் அப்படிங்கிற இந்த வசனத்தை சொல்லிட்டு இதுல 5 செய்தி அல்லாஹ் சொல்றான். இந்த 5 செய்தியில ஒரு செய்தி யார் எப்ப மௌத்தா போவாங்க, எங்க அடங்குவாங்கன்னு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லிட்டா எனக்கே தெரியாது அப்படிங்கிறது தான் 5 வரல காமிச்சு இந்த ஆயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு வேற வேற எதுவும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு ஹஜ்ரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்க சொன்னுகிற போதுதான் அந்த கனவினுடைய உள்ளார்த்தத்தை அவங்க புரிந்து கொண்டார்கள். அப்ப கனவுனுடைய விஷயத்தை எல்லாத்துட்டையும் போய் சொல்லக்கூடாது, எல்லாத்துட்டையும் போய் கண்டதெல்லாம் போய் சொல்லக்கூடாது, கண்ட பதிலையும் அவங்களுக்கு விளக்கமா சொல்லிடக்கூடாது. ஹதீஸ்ல யாரு கனவு பார்த்துட்டு ஒருத்தர் சொல்றாரோ அதுக்கு எவர் ஒருத்தர் திடீர்னு விளக்கம் சொல்றாரோ, தெரியாம சொல்றாரோ தெரிஞ்சு சொல்றாரோ, அது விளக்கமே அதுக்காக வேண்டிய வைக்கப்பட்டுரும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே இந்த கனவினுடைய விளக்க புஸ்தகம் எல்லாம் வாங்கி பார்க்கக்கூடாது. நல்ல கனவா இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு பொந்திக்கலாம். கெட்ட கனவா மனசு உளைச்சலா இருந்துச்சுன்னு சொன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கலாம், அல்லது சதக்கா செய்யலாம், அல்லது தெரிந்தவர்கள்ட்ட மட்டும் இதுக்கு என்னன்னு கேட்கலாம். எல்லாத்துலையும் சொல்லாம வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா பேர்த்தையும் முன்னாடி கூப்பிட்டு வச்சுட்டு கனவை பப்ளிக்காக நம்ம தெரிந்த புத்தகம் மாதிரி வச்சு பேசுறது அப்படி வைக்கக்கூடாது. ஆகவே கனவு விளக்கத்தினுடைய புஸ்தகங்களை பார்க்காம இருப்பது நல்லது. ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் பார்க்கும், கனவு புஸ்தகத்தை வாங்கிட்டு பார்ப்பாங்க. அதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதில் வேற ஏதாவது வேற மாதிரி அர்த்தம் போட்டிருக்கும், திடீர் மரணம்னு போட்டிருக்கும். ஒரு பார்த்தோன்னே ஆ அப்படிம்பாரு, அந்த பதிலையே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுவார். அதனால கண்ட கனவுகள் கண்ட விஷயங்களுக்கு புக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. கனவு பார்ப்பவருடைய காலம், அவருடைய வயசு, அவருடைய பருவம், அவர் ஆனா பெண்ணா, அவர் பார்த்தது இரவா பகலா அப்படிங்கெல்லாம் பொறுத்தும் கூட கனவினுடைய அர்த்தங்கள் மாறும் அப்படின்னு எழுதுறாங்க. ஒரே கனவை 3 பேர் பார்த்தாலும் 3 பேர்த்துக்கு வேற வேற கனவுகள் வரும் அப்படின்னு 3 3 கனவுகளுக்கும் அர்த்தங்கள் வேறு வேறையா வரும். இப்படியெல்லாம் கனவுகள் சம்பந்தமா இருக்கிறது. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த அத்தியாயத்தில் கனவு குறித்தும் அதில் செய்திகள் நிறைய சொல்லப்பட்டது. ஆகவே நல்ல கனவுகள் அல்லாஹ்விடத்துல பதில் உண்டு. கெட்ட கனவாக இருந்தால் அது ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடியது. அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் மார்க்கங்களை நல்ல முறையிலே புரிந்து நடக்கிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.